உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News twenty five. Kumbakonam அரசு ஆடவர் கலைக்கல்லூரி காவேரி ஆற்றின் தெற்கு கரையிலும் கொட்டையூர் வள்ளலார் மேல்நிலைப்பள்ளி அருகிலும் மாணவ மாணவிகளின் நலனை மனதில் கொண்டு சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஏழு புள்ளி தொண்ணூறு லட்சம் மற்றும் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு பேருந்து நிழற்குடை கட்டும் பணியினை முன்னிட்டு பூமி பூஜை நடைபெற்றது. செங்கல்லை எடுத்து கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க அன்பழகன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் மாநகராட்சி துணை மேயர், மாநகர செயலாளர் சுப தமிழழகன், மத்திய ஒன்றிய செயலாளர் டி கணேசன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜே சுதாகர், செயற்குழு உறுப்பினர்கள் குட்டி தட்சிணாமூர்த்தி, ராஜேந்திரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முத்துமணி, வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.